ஹாய், அவ்வளோதான். நம்ம இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இப்போ எங்கே போகிறோன்னா, நாங்கள் ரூபனோட ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு தான் போகிறோம். நான் ரூபன் போகிறது ஓகே தான், நான் எதுக்கு போகிறேன்னா கறிசோறு போடுவாங்க. எங்கள் ஊரில் எல்லாமே நான்வெஜ் தான் போடுவாங்க. அதனால கறிசோறு போடுறதுக்கு தான், கறிசோறு போடுறாங்க, அதை சாப்பிட்றதுக்கு தான் நான் போகிறேன் கூட. அப்படியே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. வா ரூபன் உட்காரு, போகலாம். நாங்கள் ஏன் இப்போ இவ்வளோ நேரமாக கிளம்புறோம் தெரியுமா? இதுவே லேட்டு தான், 11:30. Because சாப்பாடு முடிஞ்சிடும். 12 o'clockலாம் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் நம்ம 1 o'clockலாம் போனோம்னா சாப்பாடு முடிஞ்சிடும். அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக போகிறோம். அங்கே போய் சூப்பராக இருக்கும். இந்த வழியே தான் என் தங்கச்சி வீடும் இருக்குது. அந்த வேல தான் அவள் ஃபோன் பண்ணி எனக்கிட்ட மொய் வாங்கிட்டு போக சொன்னாலா, சரி ஓகே ஆன் the வே தானே, அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு போயிடலான்ட்டு அவள் வீட்டுக்கிட்ட மொய் வாங்கிட்டு அப்புறமே நம்ம போயிடலாம். அவங்க கோயிலுக்கு போகிறாங்களா, ஸோ அதனால் அவள் கல்யாணத்துக்கு வரமாட்டா, பத்தியமாக இருப்பேன் அப்படின்னுட்டா. ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன்.
ஓகே, ஃபைனலாக நம்ம கல்யாண வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு சாப்பிட போகலாம். கடைசியாக தான் அந்த ரூபன் வீடியோவே எடுத்துச்சு. நான் எல்லாம் ரச சாப்பாட்டுக்கு வந்துட்டேன். கறியெல்லாம் சாப்பிட்டுச்சு. ரசம் சாப்பாடு வரும்போது தான் வீடியோவே எடுத்தது. சரி ஓகே, நீ எடுக்கிறத எடுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு மும்முரமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்.
அப்புறம் ஊரில் இருக்க பெரிய மனுஷங்களாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. சரி அவங்க பின்னாடியே நானும் ரூபனும் ஜாலியாக நடந்து போயிட்டு இருந்தோம். அப்புறம் என் தங்கச்சி வரான்னு சொன்னதுனால நாங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் பாப்பாவும் தங்கச்சி வந்துட்டாங்க. அவளுக்கு ஊசி போட வேண்டியது இருந்தது. அவளும் அழகா இருக்கா பாருங்க, தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு ஊசி வேற போட்டுட்டாலும் அழுந்துக்கிட்டே இருந்தா. எப்படியும் என்கிட்ட வந்துட்டா. நானும் சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்தேன். பட் அவ கேட்கல. என் தங்கச்சி மும்முரமா ஏதாவது வாங்கலாமேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பாவை கண்டுக்கவே இல்லை. அவ பாருங்க எவ்வளவு அமைதியா அழுக ஆரம்பிக்கிறா, பாவமா இருக்கு. அப்புறம் கடைசியில ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு சரி ஓகே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அங்க அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, அதனால பசிக்குதா பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஓ, உனக்கு தேன் மிட்டாய், எனக்கு பிஸ்கட், ஓரியோ பிஸ்கட்.
நாங்களாம் 90s kids.
நான் 2K kids or 90s kids. நான் 2K kids.
சரி போலாமா?
போலாம். இன்னைக்கு பரவாயில்ல ரூபன், கிளைமேட் ரொம்ப இதாக தான் இருக்கு. வெயில் போட்டு தாக்கும், மழை பெய்யுற மாதிரி இருக்கு. மழை Yercaud மாதிரி ஃபீல் ஆகுது. மழை தூருதுன்னு நினைக்கிறேன். ஆமாதான்,
மழையெல்லாம் தூரல திவ்யா.
காக்கா போயிருக்க போது மேல.
சரி போலாமா?
போலாம் போலாம். ஒரே பிஸ்கட், நோ த்ரோயிங். உட்கார் போலாம்.
இப்போ நேராக நம்ம ஜாலியாக எங்கே போக போறோம்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திட்டு வாங்கிட்டு அப்புறமே சில பல வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நேரமாக வீட்டுக்கு வந்துட்டோம்னு வைங்க. ஒரு 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம்னா ஒரு 6 மணி வரைக்கும் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், ஜாலியாக படுத்துட்டு இருக்கலாம். இதுவே நான் லேட் பண்ணிட்டேன்னா ஸ்லீப்பே கிடைக்காது. அப்புறம் வீட்டில் போய் கொஞ்சம் வேலையை செஞ்சுட்டு படுக்கிறதுக்கு மறுபடியும் 9 மணி ஆகிடும். அதனால சீக்கிரமாக போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடணும். கடைசியாக நம்ம எங்கள் அம்மா கடைக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களோட கடை. எங்கள் அம்மா கோவத்துடன் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. வர டைம் பாரு. ஏய், நல்ல வேலை ஃபோன் பேசிட்டு இருக்காங்க, அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். Okay guys, bye bye. See you all in the next video. Bye bye.